அப்படியா? இன்னும் வந்து தேர்தல் நிலைப்பாடு அளவுக்கெல்லாம் எதுவும் யோசிக்கல. பட் அரசியல் ரீதியான கருத்துக்கள், அரசியல் ரீதியான இப்போ எண்ணங்கள் நிச்சயமா இருக்கு. அது ஒரு ப்ராசஸ் தான் அது. அதனால வந்து அது இப்போ பேச வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் வந்து தேர்தல் ரீதியாகவும் அமைப்பு ரீதியாகவும் இப்போ ஓட்டு ரீதியாகவும் எனக்கு சில எண்ணங்கள் இருக்கு. அது நம்ம பின்னாடி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இங்கே வேணாம்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலி.
நேரடி அரசியல், நேரடி அரசியல் இந்த வருஷம் இல்லையா?
நேரடி அரசியல் எப்படிங்க இந்த வருஷத்துல வர முடியும்? இன்னும் பண்ண வேண்டிய படம்லாம் இருக்கு, கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. அப்புறம் வந்து சில வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறோம், பார்ப்போம் அது எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு. முன்னாடி அப்படி ஒரு ஸ்பேஸே இல்லை இங்க, இப்படி ஒரு வாய்ஸே இல்லை, இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்கன்றத யாருமே புரிஞ்சிக்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை. இப்படி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம ஸ்டேஜ் பண்ணி காட்டின உடனே அதில் பல திறமையானவர்கள் இருக்கிறதுனால வேற வழி இல்லாமல் அந்த திறமையானவர்களை அவங்க காட்சிப்படுத்த வேண்டிய தேவை, ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல, குறிப்பாக தொலைக்காட்சிகள்ல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இன்னொரு தொலைக்காட்சியினருக்கு இன்னொரு சுயநலமா இருக்கு அதில். ஏன்னா இந்த மாதிரியான மக்கள் இசைக்கலைஞர்கள் வந்து பாடுறப்போ இன்னும் பரவலான ஒரு ரீச் கிடைக்குது ஆக்சுவலி. அது சமூக வலைதளங்களில் பெரிய விவாதமாக மாறுது, அவங்கள நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அண்டு ஒரு நிறைய முன்னெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ விஜய் டிவியில் சரண்ராஜன் ஒரு தம்பி பாடிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நான் ரொம்ப ஒடுக்கப்பட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஸோ நான் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி பேஸில் இருந்ததுனால என்னால் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சி நான் இங்கே வந்து எனக்கு இவ்வளோ பெரிய வெளிச்சம் கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் இதுவே 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படி ஒரு இசைக்கலைஞர் அது மாதிரியான விஜய் டிவிலையோ இல்லை ஏதோ ஒரு டிவிலையோ பேச முடியுமானா பேச முடியாது, அதை அப்படியே கட் பண்ணி எடுத்திருப்பாங்க. பட் ஆனால் இன்னைக்கு வந்து பேசக்கூடிய இல்லை அதை காட்சிப்படுத்தக்கூடிய அதை சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு ஒரு பாசிட்டிவாக மாறி இருக்கு. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற சமூக சிக்கல்களை, பிரிவினையை மக்கள்கிட்ட பேசி இதை நம்ம சரியா புரிஞ்சுக்கணுன்ற இடத்துக்கு வந்து இது வந்து மூவ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு என்ன சொல்றது, எதிர்மறையா நம்ம பார்க்க வேணாம், ரொம்ப பாசிட்டிவா பார்க்கலாம். அண்ட் இதுல தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு சில சாதகமான விஷயங்கள் இருந்தாலுமே கூட ஆர்டிஸ்டுக்கும் அந்த மக்களுக்கும் இவர் இன்னாருன்னு தெரிஞ்சுமே ஏத்துக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதா நான் வந்து பார்க்குறேன். ஆக்சுவலி ரொம்ப நல்ல விஷயமா தான் எனக்கு தோணுது.
சீமான் வந்து ஒரு கருத்து சொன்னாரு, மக்கள் இசையினால அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்மளுடைய கலை வந்து நையாண்டி மேளம், தப்பாட்டம், உரிமை மேளம், நாதஸ்வரம் தான். சமீப காலமா தமிழ்நாட்டுல இந்த செண்டை மேளம்னு ஒண்ணு இருக்கு. கல்யாண வீட்டுல கூட வாசல்ல சட்டை போடாம நின்று டம்மு டம்முன்னு ஆடிட்டு இருக்காங்க. எங்க வீட்டு பெண்கள்லாம் போயிருக்காங்க. அது நம்ம கலாச்சாரமே கிடையாது. செண்டை மேளத்தோட பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல எல்லா விழாலையும் அப்படின்னாங்க. அதை பத்தி இவங்க கருத்து என்ன?
இல்லை, அப்படி நான் சொல்ல முடியாது. இசை என்பது எல்லாமே ஒன்றா தான் நான் பார்க்குறேன். இங்கே வந்து ரெண்டாக தான் இருக்குது. எந்த இசை மேலானது, எது வந்து தாழ்வானதுன்னு ரெண்டு இருக்குது. அதை பிரேக் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா மாற்றுறது தான் நம்மளோட வேலை. இசையில் வந்து இது வேற ஒன்று, இது ஒரு வேற ஒன்று, இது வேற எங்கிருந்தோ வந்து இது ஆக்குபேட் பண்ணுது அப்படிலாம் இல்லை.
இசை ரொம்ப பிடிச்சிருக்குன்றப்போ அது வந்து மக்கள் வந்து அதை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இப்போ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பறை இசை வந்து இன்னைக்கு திருமண நிகழ்வுகளில் வந்து வாசிக்கிற ஒரு சூழல் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அண்ட் நிறைய அரசியல் நிகழ்வுகளில் நிறைய இடத்துல வந்து இன்னைக்கு வந்து பறைசை கலைஞர்கள் வந்து இசைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதா இருக்குது. இது ஒரு மாற்றம் தான் இது. நிச்சயமா இப்போ சண்டை மேளம் கொஞ்சம் ஆதிக்கம் இருக்குன்னா இதுக்கு பின்னாடி வேற ஒரு இசைக்கோர்வை வந்து பெரிய ஆதிக்கம் செலுத்தும். அது எல்லா இடங்களிலும் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய கருத்து இதுதான்.
அரசாங்கத்தோட திரைப்பட விழாக்கள், சென்னை திரைப்பட விழாக்கெல்லாம் 70 லட்சம் 60 லட்சம் நிறைய அரசாங்க நிதி கொடுத்தாங்க.
ஓகே,
நீங்க கேட்டா கண்டிப்பா கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஏதாவது அரசாங்க ஏதாவது நாளைக்கு யாராவது கெஸ்ட் வராங்களா, நேரடியாக தான் கேட்க வாய்ப்பு இருக்கா?
தெரியல, நம்ம இப்போ வரைக்கும் எந்த முறையோடும் வைக்கல. அரசாங்கத்துக்கிட்ட வந்து எங்களுக்கு நிதி வேணும்னு நாங்கள் போய் நிற்கல. அண்டு அரசாங்கத்தோட சில வேலைகள் சேர்ந்து நாங்கள் செய்கிறோம். இப்போது தாட்கோ மூலமாக சில வேலைகள் சேர்ந்து நாங்கள் வந்து செஞ்சோம். அதனால் எங்களுக்கு பெரிய இஷ்யூ எல்லாம் இல்லை. அண்டு கட்சி ரீதியாக அரசியல் ரீதியாக சில நிலைப்பாடுகள் நம்ம எப்பயாவது பேசுகிறப்போ அது மேபி அது ஒரு பிரச்சனையாக மாறலாம். பட் ஆனால் இந்த மாதிரி இசைக்கலைஞர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறப்போ அது தடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம். அது அரசாங்கம் இசைக்கலைஞர்களுக்கு செய்ய வேண்டியது செய்யணும்னு நினச்சாங்கன்னா அவங்க இசைக்கலைஞர்களை நம்ம நேரடியாக அரசாங்கத்துக்கு தொடர்பு பண்ணி அவங்களுக்கு வேண்டியதை நாங்கள் வந்து வாங்கி தருவோம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆக்சுவலி.
2026 சொல்லிட்டீங்க வரமாட்டான்னு.
சரியா?
சார்பட்டா பிரபல இருக்கு, வேட்டும் இருக்கு. அடுத்து 31ன்னு ஒண்ணு இருக்கு, 5 வருஷம் கழிச்சு.
அப்படியா?
நீங்களும் ஒரு அரசியல் கட்சி ஆயிட்டுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா உங்களுக்கு இந்த தம்பி ஓட்டு அந்த அண்ணா ஓட்டுலாம் யார் ஓட்டுன்னு ஒரு இது வரும். அப்ப நீங்க எவ்வளவு சீட்டு எந்த கூட்டணியில கேட்டாலும் கொடுப்பாங்க. அந்த அடுத்த தேர்தலையாவது ஏதாவது
234 சீட்டு கேட்பேன்.
தனிச்சுனாலும் ரைட்டு, அது உங்களுடைய கொள்கை.
அவ்வளோதான்.
அது ஏதாவது ஒரு 5 வருஷம் 6 வருஷம்
யாருக்கிட்ட நம்ம எதுக்கு போய் கேட்கணும்? அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்
ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்கிறோம். அடுத்த 5 வருஷம்.
சார். இன்னும் டைம் இருக்கு சார், யோசிப்போம். முதல்ல வேலையெல்லாம் செய்வோம், செஞ்சுட்டு அப்புறம் டெஃபினட்டாக யோசிப்போம்.